அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு செல்வி சமையலில் சுவையான கெட்டியான தயிர் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். அந்த கெட்டி தயிர் வந்து மண்பானையில் பண்ணி காட்ட போகிறேன். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். நான் தயிர் செய்யறதுக்கு ஒரு லிட்டர் அளவுக்கு பால் நான் மாட்டு பால் வாங்கி வச்சுருக்கிறேன். நீங்கள் வந்து இப்போ பாக்கெட் பால் தான் வாங்குறீங்கன்னாக்கா பச்சை கலர் பாக்கெட் வாங்கிக்கோங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா கொதி வரட்டும். இப்போ பால் பொங்கி வருது. இப்போ நம்ம கம்மி பண்ணி விட்டு அப்படியே கொதி விட்டுக்கலாம். இந்த மாதிரி நம்ம அடுப்பை வந்து சிம்மில் வச்சு விட்டோம்னா நல்லா கொதிக்கிட்டுன்னு ஒரு அஞ்சு நிமிஷம். அதுக்கப்புறம் நம்ம தயிர் போட்டோம்னா தயிர் நல்லா கெட்டியாக வரும், வாசமாகவும் இருக்கும். இப்போ அடுப்பு வந்து நான் ரொம்ப வந்து கம்மியாக தான் வச்சுருக்கிறேன். இப்போ பால் வந்து அஞ்சு நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு மலர்ந்து. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். வந்து கைக்கு விதமான சூடு இருக்கணும். அப்போ வந்து நம்ம உர ஊற்றிக்கணும். பால் வந்து பதினஞ்சு நிமிஷத்துலேருந்து இருபது நிமிஷத்துக்குள்ள ஆறிடுச்சு பாருங்க, கை பெருக்க இருக்குது. இப்போ வந்து உர ஊற்றிக்கலாம். மண்பானை வந்து நான் புதுசாக ஒன்று வாங்கியிருக்கேன். அது வந்து தண்ணியில் ஒரு இருபது நிமிஷம் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கிறேன். இப்போ வந்து நான் தயிர் வந்து கலக்கிக்கிறேன். இப்போ சுற்றி இந்த மாதிரி தொடவி விட்டுக்கலாம். எல்லா பக்கமும் தயிர் வந்து சுற்றியும் தொடவி விட்டு எடுத்துக்கலாம். இப்போ சுற்றியும் தொடவியாச்சு. மெதுவாக பால் எடுத்து வந்து சிந்தாமல் ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் நம்ம கலக்கணும் இல்லைங்களா, அந்த தயிரில் வந்து கொஞ்சமாக கொஞ்சம் நம்ம சேர்த்துக்கலாம். சும்மா ஒரு ரெண்டு சொட்டு அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலக்கி விட்டுக்கலாம். இப்போ நல்லா கலங்கி வந்துருச்சு. இப்போ மூடி வச்சுக்கிட்டோம்னா இப்போ கா சாயந்தரம் நான் ஒரு ஆறு மணிக்கு தேவி வச்சுருக்கிறேன். காலையில் பார்த்தோம்னா சூப்பரான தயிர் வந்துடும். காலையில் பார்க்கலாம். சாயங்காலம் ஆறு மணிக்கு நம்ம தயிர் தேவைப்பட்டிங்களா, இப்போ காலையில் ஆயிடுச்சு. இப்போ நல்லா தயிர் தேவைஞ்சிருச்சு. இப்போ எந்த அளவுக்கு கெட்டியாக இருக்குதுன்னு பார்க்கலாம். பார்த்தீங்களாக்கா, நல்லாக்கா தயிர் வந்து குளு குளுன்னு நல்லா கெட்டியாக இருக்குது. பாத்திரத்தில் செய்கிறதோட இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்களா நல்லாயிருக்கும். பாருங்கள், சுற்றியும் வந்து நம்மளுக்கு தயிர் வெளியாயிருக்கு மண்பானையில். தயிரில் இருக்கிற தண்ணி பாருங்க, தண்ணி வந்து இந்த மண்பானை உறிஞ்சி வெளியில் வந்துருக்குது. இப்படி இருந்துச்சுனாக்கா அந்த தண்ணி ஆகப்பட்டது வெளியாயிரும், தயிர் உள்ள கெட்டியாக இருக்கும். இந்த மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னாக்கா நிறையா சாப்பிட்லான்னு தோணும். தயிர் நல்லா வாசமாகவும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்லான்னு தோணும். உங்கள் வீட்லையும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.